ப்ராடக்டில் லிஸ்ட் சப்மெனுவை கிளிக் செய்யவும். ஆட் ப்ராடக்டை கிளிக் செய்து ப்ராடக்டின் விவரங்களை பதிவு செய்யவும். ப்ராடக்ட் கேட்டகரி மற்றும் சப் கேட்டகரியை தேர்வு செய்யவும். மேனேஜ் கேட்டகரியில் லிஸ்ட் செய்தவை இங்கே காண்பிக்கப்படும். ப்ராடக்ட் ஹெட்டர் என்று ஒரு ஆப்ஷன் உள்ளது. இந்த ப்ராடக்ட் ஹெட்டர் மூலம் புதிய ப்ராடக்டின் வரவு அல்லது உங்கள் கம்பெனியின் முக்கியமான ப்ராடக்ட்களை இதன் கீழ் பதிவிடலாம். Example, new arrival or best. ஜிஎஸ்டியை select செய்யவும். யூஓஎம்ஐ தேர்வு செய்ய பிளஸ் சிம்பலை கிளிக் செய்யவும். யூஓஎம்களை மாற்றம் செய்ய விரும்பினால் மேலே ஆட் யூஓஎம் என்று ஒரு பாக்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் மாற்றங்களை செய்து கொள்ளலாம். யூஓஎம்களை பலமுறை பதிவு செய்யும் வசதியும் கொடுக்கப்பட்டுள்ளது. யூஓஎம் தேர்வு செய்து பிரைசிங் விவரங்களை பதிவிடுங்கள். தள்ளுபடி ஏதேனும் இருந்தால் அதை பிரைஸ் அல்லது பர்சன்டேஜாக தேர்வு செய்யலாம். H S N, tag name, local name ஆகியவை தேவையானால் பதிவு செய்து கொள்ளலாம். சேவை கிளிக் செய்தால் உங்கள் ப்ராடக்ட் வெற்றிகரமாக பதிவாகிவிடும். அந்த ப்ராடக்டை டீடைல் பேஜில் பார்த்து கொள்ளலாம்.